வணக்கம். உங்கள்கிட்ட சிங்கப்பூர் வரதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ டேட்ஸ் ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. இருபத்தஞ்சாந்தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு வரேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் எங்கே வரேன், எப்போ என்னை சந்திக்கணும்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலேயும் எங்கள் டீமை கனெக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சிங்கப்பூரில் ஆகஸ்ட் இருபத்தஞ்சாந்தேதி டெஃபினட்டாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். Welcome back Learn to Earn. போன வாரம் வந்து நம்ம மார்க்கெட் வந்து அப்படியே கொஞ்சம் ஆடித்து. ஒரு ஆமாம், போன வாரம் ஆயிடுச்சுடா.
போன வாரம் ஆமா, ஆமா. இப்போ ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
நம்ம வீடியோ எடுக்கிறது டைம் ஆனது இல்லை.
ஆமா.
நீங்க ரொம்ப பிஸி மேனா இருக்கீங்க.
ஓகே.
உங்க ஜென்ரேஷன்லாம் பிஸி பிஸி பிஸி.
இல்ல, இல்ல. அப்படி இல்ல சார். கொஞ்சம் வேல டைட்டு.
எங்களை மாதிரி வெட்டியாலேயே நாங்கெல்லாம் பூமர்ஸ், ஜாப்லெஸ்.
சார் அப்படிலாம் இல்ல சார்.
நாங்கெல்லாம் ஜாப்லெஸ் ஜென்ரேஷன்.
சார் நீங்க மார்க்கெட்ட பார்த்துன்னே இருக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பார்த்துட்டே இருக்கணும்.
நெறைய ஒர்க் இருக்கும் சார்.
ஆமாம், பொங்கலோ பொங்கலும் கத்தினீங்க.
ம்.
அதே ஆனால் பொங்கல் ஏறல, இறங்கிடுச்சு ஒரு.
சார் என்ன சார் திடீர்னு இப்படி ஒரு மார்க்கெட் விழுந்திருக்கு? எதுன என்ன என்ன விஷயம் சார்?
இந்த பேர் ஃபர்ஸ்ட் ஒன்று புரிஞ்சுக்கோ.
ம்.
ஸ்டாக் மார்க்கெட்ல மீனிங் ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோ.
ம்.
மார்க்கெட் கிராஷ்ன்னு சொல்லும்போது மார்க்கெட் அஞ்சு பர்சன்ட் இறங்கினா புல் பேக்குன்னு அர்த்தம்.
ம். ம். ஓகே.
சரியா?
ம்.
அவன் சட்டை எப்படி பின்னாடி இழுக்குதுதான் புல் பேக். சரியா?
என்னோட ஆ ஓகே. நீங்க சொல்றது நீங்க சொல்றது புரிஞ்சுச்சு.
சரியா? அதான் நீ வந்து அப்படியே ரோட்ல போற வண்டி வந்து நான் உன்னை இழுக்கிறேன், அது புல் பேக்கு.
அ. ம்.
சரியா?
ம்.
பத்து பர்சன்ட் விழுஞ்சா கரெக்ஷன்,
கரெக்ஷன்னா ஏதாவது மிஸ் ஓகே.
மார்க்கெட் வந்து கரெக்டா இருக்குன்னு அர்த்தம்.
பத்து பர்சன்ட் வந்தா ம்.
சரியா? பத்து பர்சன்டாவது விழணும். இருபது பர்சன்ட் விழுந்ததுன்னா பேர் மார்க்கெட் வந்துட்டோம்.
ம். ஆமா.
புல் மார்க்கெட் விட்டுட்டோம், பேர் மார்க்கெட் வந்துட்டோம்.
பேர் மார்க்கெட்
முப்பது பர்சன்ட் விழணும், விழுந்ததுன்னா கிராஷ், மார்க்கெட் கிராஷ் ஆயிடுச்சு.
ம். கிராஷ். ம். ம்.
ஐம்பது பர்சன்ட் விழுந்துச்சுன்னா ரிசெஷன் வந்துருச்சு.
ம். அதுக்கு என்ன சார் அர்த்தம்? ஐம்பது பர்சன்ட்
ஐம்பது பர்சன்ட் மார்க்கெட் நூறுன்னு இருக்கிற நூறுலேருந்து ஐம்பதுன்னு ஆயிடுச்சுன்னா, பாதி ஆயிடுச்சுன்னா அது ஒரே நாள் விழாது.
ஓகே. பாதி பாதி ஆயிடுச்சுன்னா ரிசெஷன். ஓகே.
ஒரே நாள் வந்து எல்லாம் நெஞ்சு பிடிச்சி எல்லாம் பில்டிங்லேயும் குதிப்பாங்க, துப்பு துப்பு துப்புன்னு.
சார் பெரிய விஷயம் ஆயிடும்ல இந்த மாரி விழுந்தா?
ஆமா, விழுந்திருக்கு. சரியா? டூ தௌசண்ட் ஆமா, நீ டூ தௌசண்ட் செவன்ல என்ன பண்ணியிருந்த?
விழுந்திருக்கா? எனக்கு டூ தௌசண்ட் செவன்ல நான் வந்து
நீ கோலியில இருந்தியா தெருவில்?
அ இருக்கலாம். ம்.
பேட்டா?
இல்ல, இல்ல. எது வேணா நான் ஸ்கூல்ல ஸ்கூல் தான்.
உனக்கு வயசாயிடுச்சு மாமா. ஓய், உனக்கு வயசாச்சு மாமா. நீ வந்து தண்டா மாதிரி சொல்ல முடியாது. நான் வந்து லாலிபாப் வச்சு நான் உட்காந்தேன் சார் கிரிப்புக்குள்ளன்னு சொல்ல முடியாது.
சார் பெரிய வயசுல சார். இருபத்தொரு வயசு தான் சார் ஆகுது.
டூ தௌசண்ட் செவன்ல என்ன வயசு வந்து?
டூ தௌசண்ட் செவன்ல ஒரு பதின பதினஞ்சு பதினாலு வயசு இருக்கும் சார்.
ஆ, என்ன இப்போ பிறந்த நீ?
பதினாலு, பதிமூணு வயசு இருக்கும் சார்.
ஆ, ஷார்ட்ஸ் பொண்ணு ரோட்ல ஓடி இருந்த நீ ஒண்ணுமே நியூஸே பார்த்துருக்க மாட்டே.
பதினாலு, பதிமூணு வயசு. டூ தௌசண்ட் ஆமா.
ஆ, மம்மி அப்படின்னு உள்ள ஓடி.
ஆ sir correct correct. Two two thousand seven தானே சார்? பத்து வயசு சார்.
ம், பத்து வயசு அதான்.
கரெக்ட் பத்து வயசு. ம்.
சரியா?
பத்து வயசுல எனக்கு தெரிஞ்சிருக்காது மார்க்கெட் என்னன்னு.
ஒண்ணுமே தெரிஞ்சுக்காது. டெய்லி வந்து உங்க அம்மா கிட்ட ஹார்லிக்ஸ் கேட்டு இருப்பேன்.
அந்த டைம்ல விழுந்துச்சா? எப்படி சார் விழுந்தது அது?
டூ தௌசண்ட் செவன் டூ thousand எயிட்ல மார்க்கெட் ஃபைனான்சியல் கிரைசிஸ் வந்தது யூஎஸ்ல.
ம். ம்.
ஃபிஃப்டி பர்சன்ட் மார்க்கெட் டபாக்குன்னு விழுந்துச்சு.
அப்பா!
எல்லாரும் அப்படி நெஞ்சு வச்சு ஐயா சாமி அப்பா. அப்பதான் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஜீரோ ஆக்கிட்டாங்க. ஃப்ரீ கேஷ் ஃபார் எவ்ரிஒன்னு சொல்லிட்டாங்க. யாருக்கெல்லாம் பணம் வேணுமோ எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க, அள்ளி அள்ளி எடுத்துக்கோங்கன்னு அமெரிக்கன் கவர்மெண்ட் பணம் கொடுத்தது. சரியா? தனாவோட நான் பேசினேன். அது நீ பார்த்தியா?
இல்ல, இல்ல. நான் பார்க்கல.
பார்க்க மாட்டேன். நீ ஏன் பார்ப்ப? நீ வந்து பெரிய மனுஷன், நீ எல்லாம் பார்க்க மாட்டே.
சார் சார் இல்ல சார்.
நீ பரவாயில்ல விடு.
திரும்பி வாங்க, சரியா?
சரி ஓகே. ம்.
அது மாதிரி விழுந்திருக்கு, சரியா?
ம்.
நம்ம மார்க்கெட் வந்து அஞ்சு பர்சன்ட் கூட விழல.
ஓ! நேத்து அஞ்சு பர்சன்ட் கூட விழல.
எங்க விழுந்தது? ஏதோ நீ நிஃப்டியை பாரு, இண்டிவிஜுவல் ஸ்டாக்லாம் பார்க்க.
ஆ. ஆனா நம்ம நம்ம ஸ்டாக் வாங்குறதுக்கு வந்து கரெக்ட்டான டைம் வந்துச்சுல்ல சார்?
நீ நிஃப்டி நீ நிஃப்டின்னு பார்த்தேன்னா அன்னைக்கு ஒரு நாள்ல வந்து ஏதோ ரெண்டரை மூன்றரை அஞ்சரை அப்படின்னு போய் மேலே இழுத்துட்டாங்க, சரியா?
ம். ம்.
நீ போய் யூஎஸ் மார்க்கெட் பாரு, நாஸ்டாக் இருக்குல்ல, அது கரெக்ஷன் போச்சு, அது ஒரு பத்து பர்சன்ட் விழுந்துச்சு.
ம். பத்து மாசம் போயிடுச்சு. ம்.
நிக்கே இருக்குல்ல ஜாப்பனீஸ் மார்க்கெட்டு, அது ஆல் டைம் ஹைலேருந்து தேர்ட்டி பர்சன்ட் வரைக்கும் கீழே போயிருக்கு.
ம். ம்.
தேர்ட்டி பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் கீழே போயிருக்கு. அது ஒரு பேர் மார்க்கெட் போயிட்டு இருக்கு.
ம். ஓகே.
அங்கேருந்து போய் இழுத்துட்டாங்க எல்லாத்தையும், சரியா?
ம்.
ஜப்பான் மார்க்கெட் வந்து ரீபவுண்ட் மேலே வந்துடுது, நாஸ்டாக்கும் மேலே வந்திருக்கு.
ம். ம்.
நம்ம இந்தியன் மார்க்கெட் கொஞ்சம் இப்படி போயிட்டு இப்படி வந்தது.
ஆமா கேள்விப்ப மேல திரும்பி மேல இருக்கு.
ஆமா ஏழு, ஆமா ஒரு ஸ்பீட், ஆமா ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாரி கொஞ்சம் கொஞ்சம் அடிச்சுது, அவ்வளவுதான்.
திரும்பி கீழ போகுது. திரும்பி மேல வருது. ஒரு ஸ்டேபிளா இருக்கு. ம். ஆமா.
அதுக்கே நம்மலாம் ஐயோ அம்மா வலிக்குதே.
சார் ஆனா நல்லது தானே சார். நம்ம சார் சொல்றது படி பார்த்தா மார்க்கெட் விழுந்துச்சுனா நம்ம வாங்குறதுக்கு ஸ்டாக் வாங்குறதுக்கு நல்ல டைம் தானே.
கரெக்ட்.
எதுக்கு பயப்பட வேண்டிய விஷயம்?
ஆனா இன்னும் விழும், அதான் சொல்ல வரேன்.
ம்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ இந்தியால இருந்து என்ன இருக்குன்னா, நம்ம எஃப்ஐஎஸ் இருக்காங்களா, ஃபாரினர்ஸ், அவன் விற்க விற்க நம்ம டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க வாங்கிட்டே இருக்காங்க.
ம். ம். ஆமா ஃபாரினர்ஸு. ம். ம்.
புரியுதா?
இன்னொரு எனக்கு புரியல. இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
நம்ம டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸ்ன்னு இருக்காங்க.
ஓகே. நம்ம ஊர் இன்வெஸ்டர்ஸ் வந்து
ஆமா, இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் யாரெல்லாம் இருக்காங்க தெரியுமா? அதான் ஃபோன் ஓப்பன் பண்ணேன், ஒன்று சொல்லுது, two thousand December twenty twenty three வரைக்கும் நீ பார்த்தனா, இந்தியாஸ் இன்ஸ்டிடியூஷனல் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்னு பேர், டிஐஐ.
ம். ம். ம்.
அவங்க யார்? சரியா? இதுல வந்து they have President of India own seventy eight companies worth thirty eight thousand four hundred forty two six hundred seventy two crores with top holding being L I C, then S B I.
ம். ம். ம்.
So அது அவங்களாம் இருக்காங்க, சரியா?
ம்.
பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா தான் biggest domestic institution investor.
President of India.
ஆமாம், அதுக்கப்புறம் எஸ்பிஐ குரூப் இருக்கு.
Okay. ம்.
எஸ்பிஐ குரூப் வந்து மொத்தம் கோடி இவ்வளோ பேர், they have hundred and sixty six companies வச்சுருக்காங்க.
அப்புறம் ஆ இல்ல ah.
ஃபைவ் thousand two ஆமாம் twenty five five lakh twenty five thousand ninety three crores, சரியா?
ஆ twenty five ம். Nine three crores. அடுத்தது ஹெச்டிஎஃப்சி.
அதுக்கப்புறம் பாரு ஹெச்டிஎஃப்சி குரூப், அவங்க வந்து டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ஃபோர் கம்பெனிஸில் பணம் போட்டிருக்காங்க.
ஆமா. ம். ம். Okay. Four lakhs five thousand six eight crores எல்லாமே குரோர்ஸ்.
Four lakh five thousand six hundred thirty seven crores, எல்லாம் க்ரோர்ஸ், சரியா? அந்த மாதிரி பணம் அவங்க கிட்ட இருக்கு.
ம்.
ஸோ நம்ம ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் பணம் எடுக்கிறாங்க, வெளில எடுக்கும்போது நம்ம டொமஸ்டிக் டிஐஎஸ்லாம் அதே வாங்கிட்டு இருக்காங்க.
எடுக்கலாம். டொமஸ்
அதனால தான் நம்ம மார்க்கெட் கிராஷ் ஆகிறது மாதிரி இருக்கும்போது ஆக மாட்டேங்குது.
ஓகே. ம்.
நீ பாப்ப மார்க்கெட் ஓப்பன் ஆகும், டப்புன்னு ஒரு ஆமா விழும், ஆறு பர்சன்ட் விழும்.
ஏன்னா அவங்க ஆமா. டப்புனு விழும் மார்க்கெட்டு.
நீ ஐயோ இன்னைக்கு வாங்கலாம் நீ சந்தோஷப்படுவ.
திரும்பி வாங்கலாம்.
உடனே நீ வந்து உன் ஆப் ஓப்பன் பண்ணி நீ ஆர்டர் கொடுக்கறதுக்குள்ள துஷ் ஆமா டுஷ்குன்னு திரும்பி மேலே போயிடுது.
காசு உள்ள போறதுக்குள்ளயே போயிரணும்.
ஏன் போறது? ஏன்னா இவங்க ஃபாலோ பண்றாங்க.
ம்.
இந்த சார்ட்டை பாரு, சரியா?
ம்.
ஆகஸ்ட் செகண்ட் பாரு, three thousand three hundred ten crores இவன் வித்தான்.
ம். ம்.
நம்ம ஆளுங்க இவ்வளோ வாங்கியிருக்காங்க பாரு.
ம். Two thousand nine sixty five அதாவது பாதிக்கு மேலயே வாங்கிட்டாங்க.
இவன் வந்து ஆமா டேய் ஆல்மோஸ்ட் அதே வாங்கிட்டாங்கடா.
கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்ட் வாங்கிட்டாங்க. எயிட்டி பர்சன்ட் வாங்கிட்டாங்க. எயிட்டி பர்சன்ட் நைன்டி பர்சன்ட் வாங்கிட்டாங்க.
ஆமா, சரியா? ஒன்லி ஃபியூ க்ரோர்ஸ் தான் டிஃபரன்ஸ், ஃபியூ ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் தான் டிஃபரன்ஸ்.
ம். ம்.
ஃபிஃப்த் ஆகஸ்ட் என்னாச்சு பாரு, ten thousand seventy three crores வித்தாங்க.
ம். ம்.
நம்ம ஆளுங்க உடனே nine thousand hundred fifty five crores வாங்கிட்டாங்க.
எல்லாமே நைன்டி பர்சன்ட் கிட்ட வாங்கிட்டாங்க எல்லாமே.
ஆமா, அதனால தான் ஆனந்த் சார் எப்பயும் சொல்றாரு, நம்ம மார்க்கெட்டை தூக்கி வைக்கிறோம், நம்ம மார்க்கெட்டை தூக்கி வைக்கிறோம்.
ம்.
நீ நினைச்சுங்க யார் யார் தூக்கி வைக்கிறாங்கன்னு, நம்மளே தூக்கி வச்சிருக்கோம்.
ம். நம்மளே தான்.
நம்ம எஸ்பிஐ, ஹெச்டிஎஃப்சி, எல்ஐசி எல்லாரும் தூக்கி மார்க்கெட்டை தூக்கி.
போறத நம்மளே புடிச்சு புடிச்சு வச்சுன்னு இருக்கோம்.
கரெக்ட்.
ம்.
இல்ல எஸ்பிஐ வந்து யாரு? நம்ம பேங்க். நம்ம பேங்க் வந்து எஸ்பிஐ பேங்க் யாரோட பேங்க்?
ம். நம்ம நம்ம கவர்மெண்ட் பேங்க்.
கவர்மெண்ட் பேங்க்.
ம்.
எல்ஐசி யாருது? கவர்மெண்ட்.
கவர்மெண்ட் இது.
ஆ, பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா யாரு?
அதுவும் நம்ம கவர்மெண்ட் தான்.
ஆ, ஸோ எல்லாம் நீ போர்டு கூட்டுக்கு நீ எப்படிலாம் போட்டு பார்த்தேன்னா நம்ம கவர்மெண்ட் எல்லாத்தையும் தூக்கி தூக்கி வச்சுன்னு இருக்கு.
நம்ம கவர்மெண்ட்.
ஏன் பண்ணது?
ம்.
தினம் இந்த பக்கம் எல்லாம் ஊந்துச்சுன்னா நம்ம யார் கோவம் கோவப்படுவோம்?
ஆமா.
நம்ம பங்களாதேஷ்ல ஆச்சு இப்போ என்னாச்சு பங்களாதேஷ்ல?
ஆமா. அதுவும் அது இந்த மாரி பொருளாதாரம் சரியா இல்ல. அது மாரி பிரச்சனை ஆயிடுச்சு.
கரெக்ட். இதே ஆனந்த் சொல்லியிருந்தாரு ஒரு வீடியோல போட்டிருந்தோம் நம்ம மக்கள் பேச்சுல.
ம். மக்கள் பேச்சுல. ஆ.
ஆமா, என்ன போட்டது? இது மாரி பிரான்ஸ்ல நடந்தது, சரியா?
ம்.
ஒரு முந்நூறு நானூறு வருஷம் முன்னாடி ஒரு ராஜா இருந்தா, அந்த ராஜாவுக்கு ஒரு பொண்ணு பொண்டாட்டி இருந்தா, அந்த பொண்டாட்டி வந்து ஆமா ஆமா அந்த பிரெட், ஆமா போய் கேக் சாப்பிடுங்கன்னாங்க, சரியா?
அ ஆமா. லாஸ்ட்டா ஒரு வாட்டி அதான் சொன்னீங்களே பிரெட்டு. எலி சாப்பிடுறாங்க. ஓகே.
அது மாதிரி தான் பங்களாதேஷ்ல அந்த அம்மா பண்ணாங்க, அம்மாக்காரு போய் கேக் சாப்பிடுங்க அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸ், ஆமா ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட போய் சொன்னாங்க, போய் கேக் சாப்பிடுங்கன்னு.
ஆமா. இப்ப நடுவுல ஸ்ரீலங்காவும் நடந்தது. அடுத்தது பங்களாதேஷ்.
உடனே கேக் சாப்பிடா என்ன நீ சொன்ன?
ம். ஆ. ம். கேக்ஸ் அ
அப்படியே ஊரே எழுந்து நின்றுடுத்து. அம்மா உடனே ஒரு பிளேன் ஏற்றி நம்ம ஊருக்கு வந்துட்டாங்க. நம்ம ஐயா வந்து பரவாயில்ல, நீங்க இங்க இருங்க, இங்க ஒரு பங்களா உங்களுக்கு வச்சிருக்கோம், நீங்க உட்காருங்க, கொஞ்சம் உட்காருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. அம்மா கொஞ்சம் தண்ணி கொடுங்க.
சார் அது பங்களாதேஷ்ன்னு சொல்லும்போது தான் உங்களுக்கு பங்களாதேஷ்ல வந்து டெக்ஸ்டைல் கம்பெனி நெறைய இருக்கு சார்.
ம்
இப்ப வந்து அங்க இவ்வளோ பிரச்சனை போறதுனால, நம்ம ஊர்ல இருக்கிற இந்தியா மார்க்கெட்ல இருக்கிற இந்த டெக்ஸ்டைல் கம்பெனிக்கு ஏதாவது ப்ராஃபிட்டோ இல்ல ஏதாவது இது பிளஸ் இருக்கா?
ம்
ஸ்டாக் பிரைஸ் ஏறுறதுக்கு வழி ஏதாவது?
சான்ஸே இல்லை. ஏன் தெரியுமா?
சரி. ம்.
பங்களாதேஷ்ல டெக்ஸ்டைல் கம்பெனி இருக்கிறதெல்லாம் வந்து அவங்க ஒரு தகராறும் இல்லை, சரியா?
ம். ம்.
இது வந்து government problem, government jobs, government problem, அது வேற இஷ்யூ.
ம். ம்.
பங்களாதேஷ் என்ன பண்ணாங்கன்னா துணியை தயார் பண்ணிட்டு அதை எக்ஸ்போர்ட் பண்றாங்க, சரியா?
ம். எக்ஸ்போர்ட் பண்றாங்க. ஆமா. மத்த மத்த ஊருக்கு.
அது அமெரிக்கன் ஆமா அமெரிக்கன் கம்பெனிஸ், ஃபாரின் கம்பெனி அங்கே ஆஃபீஸ் கிடையாது.
ஆமா, ஆமா.
நீ ஒரு சொந்தமா ஒரு கம்பெனி போட்டிருக்க, நீ அந்த வெள்ளைக்காரன் கம்பெனி நீ ஆர்டர் வாங்குற, நான் உனக்கு நீ தன் துணியை நம்ம திருப்பூர்ல தயாரிச்சு நீ கொடுக்குற, புரியுதா?
<unintelligible> ம். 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 புரியுது, புரியுது.
ஸோ அங்க இருக்க பங்களாதேஷ் ஃபேக்டரி ஓனர்ஸ்லாம் அவன் இன்னும் இன்னும் ஆர்டர் எல்லாம் போட்டுட்டு இருப்பாங்க.
ம்.
ஏன்னா எல்லாரும் இன்னும் வேலைக்கு தானே வந்துட்டு இருப்பாங்க
இப்ப நீங்க சொல்றது பார்த்தா பங்களாதேஷ்ல வந்து கம்பெனி வந்து வெளிநாட்டு கம்பெனி எதுவும் இல்ல. அவங்க ஊர்ல அவங்க கம்பெனி வச்சிருக்காங்க.
அவங்க. ஆமா, ஒரு கான்ட்ராக்ட் போட்டு வச்சுட்டு இருக்காங்க.
அதனால பெரிய லாஸ் இல்லன்றீங்க. ஓகே.
லாஸ்ன்னு இருக்க முடியாது, ஏன்னா இது மிஞ்சி போனா இந்த தகராறு வந்து இப்போ ஆல்ரெடி முடிஞ்சுடுது. ஸோ நீ பங்களாதேஷ்னு பார்க்கும்போது இப்போ பிரச்சனை வந்து ஒரு மாதிரி முடிஞ்சுடுது.
ம்.
அந்த அம்மா போயிட்டாங்க வெளில, ஜனங்க காம் டவுன் ஆயிட்டாங்க, சரி.
ம். ம். ம்.
அப்போ புது ஆர்மி வந்துடுது உள்ள, இப்போ புது கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்கப்புறம் எலெக்ஷன் வைப்பாங்க.
ம். ம்.
ஆனா எல்லாரும் திருப்பி வேலைக்கு போவாங்க.
ஓகே. அது ரெக்கவர் ஆயிடும்ன்றீங்க.
கரெக்ட்.
ம்.
ஆனா ஏன் இந்த சண்டை அங்க நடந்தது?
அதான் பொருளாதார இது வீழ்ச்சி.
எதுக்கு நடந்தது?
ஏன்னா ஏன்னா எந்த ஒரு இம்ப்ரூவ்மென்ட்டே இல்ல அந்த ஊர்லன்னு. அப்படிதான் சொல்றாங்க மோஸ்ட்லி.
அப்படி இல்லை, Government reservation, job reservation, சரியா?
ம். ஓகே.
அங்க என்னாச்சுன்னா அங்க இருக்க எல்லாருக்கும் கவர்மெண்ட் வேலை தான் பிடிக்கும்.
ம்.
எதுவும் எக்கானமி மோசமா இருந்தா கவர்மெண்ட் ஜாப், ஆமா, அதுவும் எக்கானமி மட்டமா.
ம். நம்ம ஊர்லயே கவர்மெண்ட் வேல தான் சார் புடிக்கும். கால் காசா இருந்தாலும் கவர்மெண்ட் காசு செலவு வாங்கணும்னு சொல்லுவாங்க. ஒரு டே ஒரு இதுக்கு ஒரு இது.
கரெக்ட் கரெக்ட். ஸோ நாட்டு நிலைமை மோசமா இருந்ததுன்னா, இங்கேயும் வேலை இல்லாட்டா கவர்மெண்ட் ஜாப்னா சேஃப்டி.
ம். ம். ஆமா, சேஃப்டி கவர்மெண்ட்.
ஸோ பங்களாதேஷ்லையும் அது உண்மை. அங்கே என்ன இருக்குன்னா, கவர்மெண்ட் ஜாப்ல வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ரிசர்வேஷன், அதுக்கு மேலேயே ரிசர்வேஷன்.
ம். ம். ம்.
யாருக்கு ரிசர்வேஷன்?
அங்க இருக்கிற சிறுபான்மையினருக்கு இல்ல வேற யாருக்கு?
பங்களாதேஷ் வந்து இண்டிபெண்டன்ஸ் சண்டை போட்டாங்க பாகிஸ்தானோட.
ஆமா. பாகிஸ்தான் கூட.
அது ஆகி இவ்வளோ, ஆமாம், அது ஆகி ஒரு அறுபது வருஷம் ஆகுது, சரியா?
மொழிவாரி மொழிவாரி சண்டை. ஆமா, லாங்குவேஜ். ஆமா.
ஐம்பத்தி மூணு வருஷம் ஆகுது, சரியா?
ஆமா, வருஷம் தெரியல. ஆனா மொழி வாரியா சண்டை போட்டாங்க. அது மட்டும் தெரியும்.
ஆமாம், ஐம்பத்தி மூணு வருஷம் ஆகுது.
ம்.
அந்த சண்டை போட்டாங்க, போர் போட்டவங்க இருக்காங்கல்ல, அந்த குடும்ப ஆளுங்களுக்கெல்லாம் ரிசர்வேஷன்.
ம். ஓகே. நம்ம இப்ப தனியா பிரிஞ்சு வந்ததுனால உங்களுக்கு ரிசர்வேஷன் ஓகே.
நீங்க சண்டை போட்டீங்க, ஆமா, நீங்க ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸா இருந்தீங்க, அதனால உங்களுக்கு ஒரு கிஃப்டா.
அதுக்கு காரணமா இருந்தது நீங்க. ஆமா, ஆமா. அதனால காரணம். இப்ப நம்ம ஊர்ல வந்து சுதந்திர போராட்ட தியாகிகள்லாம் குடுக்கணும் அந்த மாரி ஓகே.
கரெக்ட்.
ம், ம்.
ஆனா அவங்களாம் போயாச்சு.
அது அப்ப போயிடுச்சு. இப்ப அறுபது வயசுல கூட அவங்களுக்கு இருப்பாங்களே!
ஆமா, டேய், அவன் வந்து எங்கடா கூலி வேலை செய்ய போறான் அறுபது வயசுல எழுபது வயசுல, சரியா? நீ இந்த வயசுல நீ எப்படி இருக்க, சரியா?
ம். <laughs>
ஸோ அறுபது வயசு இருக்கும்போது எப்படி அவங்க வந்து கூலி செய்வான்? ஸோ என்ன ஆகுதுன்னா, அவங்க குழந்தைங்க இருக்காங்க, அவங்க பேரன் பேத்தி இருக்காங்க, அவங்க எல்லாருக்கும் வந்து நான் அவங்க அவனோட அவன் வந்து என் தாத்தா, என் பேர் மாமா அப்படின்னு காமிச்சு எல்லா வேலையும் வாங்கிக்கிறாங்க.
கரெக்ட்டு தான். ம். அவங்க எல்லாருக்கும் ரிசர்ச். ம். ம். ஓகே. மத்தவங்களுக்கு அது கிடைக்காம இருக்கு.
ஆமா, யாருக்கெல்லாம் வந்து ஸ்கில் இருக்கோ அவனுக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது.
ம். அப்ப கோவப்பட தான் செய்வான்.
ஆமா, வேலை கிடைக்க மாட்டேங்குதுல்ல, இங்கேயும் வேலை இல்லை. கடைசியில் என்னது, பணம் தான் கஷ்டம். அதான் ஆன்சர் எப்பயும் சொல்லிட்டு போறீங்க அண்ணா, பணம் எப்பயும் முக்கியம், அது புரியணும்.
ம். ஆமா.
இப்போ அம்பானி வந்து இப்போ எல்லாரும் மீடியால இன்னும் நிறைய பேசிருக்காங்க அந்த அம்பானி கல்யாணத்தை பத்தி. இந்த கல்யாணத்தை இப்போ என்ன தொடர்ந்து வச்சிருக்காங்கன்னா, அவர் மாசம் அவர் பில்டிங் இருக்குல்ல, அவர் இருக்கிற வீடு, அதோட பவர் பில்லே வந்து செவன்டி லேக்ஸ் தான்.
இன்ன வரைக்கும் பேசின்னு இருக்காங்க சார். ம். ம். அப்பா! எழுபது லட்சம்.
ஆமா, ஸோ நீ அது மாரி வாழ ஆரம்பிச்சேன்னா எல்லாரும் சுத்தி இருக்கவன் எல்லாம் தாராவியில உட்காந்துன்னு சோத்துக்கு லாட்டரி வச்சுன்னு மேலே பாக்குறான் அவன், லைட் போட்டுட்டு ஏசியை போட்டுட்டு செவன்டி லேக்ஸ் பவர் பில் தூக்கி போட்டுருக்கான்.
எழுபது லட்சம். அந்த <laughs> பில்டிங். ய யாரும் இல்லாத இடத்துக்குலாம் ஏசி ஓடும்.
ஆமா, ஒரு நாய்க்குட்டிக்கெல்லாம் ஏசி போட்டுருப்பான் அவன், சரியா?
இருக்கு ஆள் இருக்காங்க இல்ல. ஏசி போட்டு. வாழ்க்கை.
நீ வெளில உட்காந்துன்னு மழையில ட்ரௌன் ஆயிட்டு இருப்ப, உன் தகர சீட்டை போட்டுன்னு எப்படி பார்த்துட்டு இருப்ப.
ம்.
ஒரு நாள் என்ன சொல்றேன்னா ஆனந்த் சார், நீ இதெல்லாம் சரி பண்ணாட்டா ஒரு நாளைக்கு என்ன ஆயிடும்னா, இந்த கேஷியப் ரெக்கவரி இன்னும் எப்படியே ஆயிட்டு இருக்கு, ரொம்ப மோசமாயிடுச்சுன்னா கேஷியப்னா ஏழைக்காரன் இன்னும் ஏழை ஆயிட்டு இருக்கான், பணக்காரன் இன்னும் பணக்காரன் ஆயிட்டு இருக்கான்.
ம். ம். கேச்சர் இருக்கிறது புரியல. ஆமாமா. Okay, okay. ஆமா.
இப்படி போயிட்டு இருக்கு நாடு, சரியா?
ஆமா.
கீழே இருக்க வந்து ஜாஸ்தி.
ஆமா. ஜாஸ்தி அதிகபட்சம்.
ஆமா, அவங்க வந்து மேலே பார்த்துட்டே இருக்காங்க.
ம்.
ஒரு நாளைக்கு வந்து டேய் இது தாங்க.
ஒரு நாளு பொங்கிடுவாங்க.
ஆமா, பங்களாதேஷ்ல ஆச்சுல்ல, அதுதான் சொல்றாரு, பார்த்துக்கோங்க.
அதேதான்.
நம்ம கவர்மெண்ட் எல்லாரும் <laughs> சொல்றாங்க கொஞ்சம் ஏதாவது பண்ணுங்க, அது தேவைப்பட வேணாம், நம்ம நாட்டுக்கு எதுவும் தேவையில்லை, ஸோ ஏதாவது பண்ணுங்க.
அ என்னைக்கு வெடிச்சு எழுந்துப்பாங்க யாருக்குமே தெரியாதுல்ல. ம். ஃபினான்ஸ் கரெக்ட்டா பண்ண பண்ணணும்.
ஆமா, நீங்க அவங்கள பனிஷ் பண்ண வேண்டாம், ஆனா இவங்கள அவங்க பனிஷ் பண்ணாதீங்க.
ம். அது நீ மேல இருக்கிறவங்க கீழ இறக்க தேவையில்ல. கீழ இருக்கிறவங்க லைட்டா மேல இறக்கி விட்டா போதும்.
கரெக்ட், அது பண்ணுங்கன்னு சொல்றாரு.
ம்.
ஸோ இந்த ஸ்டாக் மார்க்கெட்டை திரும்பி வா.
ம்.
இப்போ இந்த கிராஷ் ஆகும் போச்சு இல்லை, இப்படி தூக்கி வச்சுன்னு இருக்காங்க.
ம்.
இதனால தான் கவர்மெண்ட் தூக்கிக்குது.
ஓகே.
ஏன்னா இது இதில் நிறைய பேர் வந்து உன்னை மாரி என்ன மாரி பணம் போட்டிருக்கோம்.
கீழ விழுந்தா? ம்.
ஆல்ரெடி நான் நம்ம நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கு. இருக்க ஒரு அஞ்சு காசு இதில் போட்டு வச்சிருக்கோம்.
இதுல ப அதுவும் போயிடுச்சுன்னா?
இது டபான்னு விழ விட்டான்னா இவ்வளோ குடும்பம் அழிஞ்சிடும்.
நெறைய ரொம்ப கஷ்டம். ஆமா, கஷ்டம்.
நம்ம நம்ம நாட்டில் இப்போ எல்லாரும் ட்ரேடர்ஸ் ஆயிட்டாங்க.
ஆமா.
நம்மளெல்லாம் பார்த்து மாக்காங்கிறாங்க. நீனா வேல்யூ இன்வெஸ்டர் வாங்கி ஒன் மந்த்லாம் வச்சிருக்கிறதா உடனே வித்துடணும், டப்பு டப்புன்னு மாத்திண்டே ஆமாம் அப்படியே போகணும்.
டப்பு டப்புன்னு டபுளா ஆக்கணும். ஒ ஒன் ஒண்ணு ரெண்டா இல்ல, ஒண்ணு நாலா ஆக்கணும்.
கரெக்ட். அப்படியே நம்ம ட்ரேடர் மீம்ஸ்லாம் ஓடிட்டு இருக்கு Instagramல. அது மாரி நிறைய பசங்க ஒன் வயசு பசங்க எல்லாரும் இறங்கியிருக்காங்க ட்ரேடர்ஸா.
ஆமா சார். ஆப்ப தொறந்தாலே ஒரே வருது சார். ஆட் ஆடா வருது சார்.
அதுல வந்து எயிட்டி பர்சன்ட் எல்லாம் லாஸ் தான் பண்ணிட்டு இருக்கு.
ம். அவங்களுக்கே தெரியாம.
கனா அவங்க கனா பின்னான பணத்தை பாரோ பண்ணிட்டு ஓட்டின்னு இருக்காங்க.
ம்.
ஸோ இதுமாரி மார்க்கெட் இறங்கிடுச்சுன்னா நிறைய பேர், ஸோ இதனால தான் கவர்மெண்ட்டும் பயப்படுது.
ம்.
ஸோ இதனால தான் மார்க்கெட் விழுது.
ம்.
சரியா? ஆனால் நம்ம ஊர்ல என்ன பண்றோம்னா, இதுமாரி ஜப்பான்ல விழுந்தது.
ம்.
ஆனால் அங்கே வந்து கவர்மெண்ட்லாம் ஒன்றும் பூந்து காப்பாற்றல.
நடுவுல இருந்துட்டு காப்பாத்தல. ஓட்டம் அ ஓட்டம்.
விழுந்தா விழட்டும், ஏறினா ஏறட்டும். அதனால தான் பன்னெண்டு பர்சன்ட் டப்புன்னு விழுந்துச்சு. நம்ம இந்தியன் மார்க்கெட்ல நம்ம டொமஸ்டிக் இன்வெஸ்ட்லாம் வெளில உட்காந்தான்னா உள்ளே போகாம நினச்சி பாரு, அன்னைக்கு ஆகஸ்ட் ஃபிஃப்த்து பத்தாயிரம் கோடி வித்துருக்கான்,
ம். அப்ப இருபது பர்சன்ட் நமக்கு விழுந்திருக்கும்னு நெனைக்கிறேன்.
எங்கேயோ விழுந்திருக்கும். இருபது பர்சன்டா இவ்வளோ பர்சன்ட் நான் இதை பார்த்து சொல்ல முடியாது, அது மார்க்கெட் பாக்கி டேட்டா பார்த்து சொல்லணும்.
இருபது பர்சன்ட் இருபது பர்சன்ட் மேல. க ம். ம்.
ஆனால் ஒரு பத்து பர்சன்ட் கூட விழுந்திருக்கலாம்.
ம். அதுவே பெரிய அடி தானே சார்.
சரி, கரெக்ட்.
பத்து பர்சன்ட் தான் கூட.
ஸோ இப்போ நீ திரும்பி இதுக்கு வா. ஸோ நீ கரெக்ஷன்னு பார்க்கும்போது இதான் ஆனந்த் சார் சொல்றது.
ம். ம்.
எல்லாரும் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆனந்த் சார் நீங்க என்னையா இப்படி சொல்லிகிட்டே இருக்கீங்க?
ம்.
இப்போ வந்து ஆனந்த் என்ன சொல்றாருன்னா, இருபத்தி ரெண்டாயிரம் நிஃப்டி இருபத்தி ரெண்டாயிரம் வரும்போது தான் நம்ம கரெக்ஷன் பக்கமே வரும்.
ம்.
எல்லாரும் எல்லாரும் அவரை பார்த்து நக்கலாக சொல்றாங்க, நீங்க பதினெட்டாயிரம் இருக்கும்போது அதான் சொன்னீங்க, இப்பயும் அப்படிதான் சொல்றீங்க.
ம்.
ஆனா இதுதான் உண்மை.
புரியுது, புரியுது.
சரியா? வேல்யூவே இல்லை நிறைய கம்பெனியில. வேல்யூ இருக்க கம்பெனிலாம் எங்கேயோ விலையை தூக்கி வச்சிருக்கோம்.
ம்.
சரியா?
ம்.
ஒரு பத்து ரூபாய் பொருளை வந்து நம்ம நூறு ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு இருக்கோம்.
வைர ஊசி.
ஆமா, ஏன்னா நமக்கு வேற ஒன்றும் வாங்கறதுக்கு இல்லை. வேதாந்தா வாங்கிக்கோ வாங்கிக்கோங்கிறான், நம்மளாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கோம்.
ம். ஆமா.
ஏன்?
சார் ஓவர் ரேட்டட் சார் அது.
ஆ ஆ ஆமா, அவன் பிஸ்னஸ் பண்ண விதமே சரியில்லை.
அதுக்குன்னு ம். அது அது ஒரு விஷயம் ஓவர் ரேட்டட் நம்ம எப்படி வாங்குறது?
கரெக்ட். ஸோ இது பார்க்கும்போது நிறைய இன்னும் வலி இருக்கு நமக்கு, வர வலி இன்னும் வரல.
ம். ம்.
இன்னும் மூஞ்சி, ஆமா ஆமா, இன்னும் மூஞ்சிலே குத்தலை நம்மள.
இன்னும் இன்னும் ஆவுறதுக்கு இருக்கு. கே
சரியா?
ம்.
இது வரையும் கொஞ்சம் டேய் ஆமா டேய் அப்படின்னு சொல்லியிருக்கான் நம்ம, ஏய் போயா அப்படின்னு சொல்லியிருக்கோம் நம்ம.
இப்பதான் வந்திருக்காங்க.
சரியா?
இன்னும் எப்ப இறங்கலாம் அப்போ.
ஆமா, இப்போ அவன் மூஞ்சில திடீர்னு குத்தினான்னா என்ன போடுறதுன்னு தெரியாது.
ம். குத்துனா பரவாயில்ல சார், வாங்கிட்டு இருக்கிற காசுல தூக்கி மார்க்கெட்ல போட வேண்டியது தான். நல்ல வாய்ப்புன்னு.
ஸோ கரெக்ட்.
ம்.
ஸோ இதுதான் நம்ம பார்க்கணும். இப்போ என்ன போடுறதுன்னு வர வர மாதம் நம்ம பார்த்துட்டு இருப்போம்.
ம்.
இப்போ யூஎஸ்ல வந்து எலெக்ஷன் வர போகுது.
ம். ம். ஆமா.
இவங்க என்ன பண்ண போறான்னு தெரியாது இந்த எஃப்ஐஎஸ். சரியா? ஃபெட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ண மாட்டேன் போடான்ட்டான்.
ம்.
சரியா?
அதனால இப்ப நம்மளுக்கு தங்கம் விலை வந்து கரெக்ட்டா இதுவா இருக்கு.
ஆமாம், சரியா? ஒரு ஸ்ட்ரேஞ்ச் திங் ஆச்சு. யூஎஸ்ல எப்பயும் மார்க்கெட் விழும்போது தங்கம் ஏறும்.
ம். ஆமாமா.
ஆனால் யூஎஸ்ல என்ன ஆச்சுன்னா அன்னைக்கு மார்க்கெட் விழுதுல தங்க விலை தங்க விலையும் விழுந்தது.
அன்னைக்கு தங்கமே விழுது.
அப்ப என்ன ஆகுதுன்னா நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா வீட்டை சொத்தே வித்துட்டு குப்பையை வாங்கிட்டு இருக்காங்க.
ம். குப்பையில நீங்க எத மீன் பண்றீங்க?
ஸ்டாக்குடா.
<laughs> ம்.
சரியா? ஒரு பொருள் நூறு ரூபாய் பொருள் ஆயிரம் ரூபாய் போடுறதுன்னா குப்பை அது.
Okay, okay. ஆமா வயிறு நம்ம இதுல வயிறு ஊசி.
சரியா? இதை வந்து நான் வந்து டென் லேக்ஸ் வாங்கிக்கோன்னா அது குப்பை ஆயிடும்.
ஆமா குப்ப தான் சார்.
நீ வந்து இதை நான் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்கிக்கோனா இது குப்பை இல்லை, இது வந்து வேல்யூ.
ம். வேல்யூ தான். ஒரு கம்மி பொருள்ல.
இதே ஃபோனை நான் வந்து இப்போ ஃபைவ் லேக்ஸ் கொடுனா நீ போடாம சார் இது குப்பை சார், இதுதான் எப்படி ஃபைவ் லேக்ஸ், நான் வேற ஃபோன் வாங்கி வாங்கி நூறுரூபாய்க்கு ஒரு ஃபோன் வாங்கி அப்படிம்ப நீ.
ம். ஆமா. கரெக்ட் புரியுது. ம். ம்.
இப்போ என்ன பண்றாங்கன்னா தங்கத்தை எடுத்து விட்டுட்டு இந்த ஃபைவ் லேக்குக்கு ஐநூறு ரூபாய் பொருளுக்கு ஃபைவ் லேக்ஸ் கொடுக்குறாங்க.
ம். உங்களுக்கு ஃபைவ் லேக்ஸ் வாங்குறாங்க. ம்.
ஸோ புரியுதா மார்க்கெட் எப்படி போயிட்டு இருக்குன்னு? இன்னும் பைத்தியத்துல இருக்காங்க, இன்னும் பைத்தியம் தெரியல. இவங்க வந்து திடீர்னு ஒரு நாளைக்கு இவங்க பைத்தியத்தை இந்த வெளில வந்துட்டாங்கன்னா இங்க பாக்குறதுல பத்தாயிரம் கோடி.
ம். இப்ப பத்தாயிரம் கோடி அது ஒரு நாள் மட்டும் ஆகஸ்ட் ஐந்து.
ஆமா இது டே, ஆமா இது வந்து ஒரு நாள் தான் பண்ணாங்க.
ம்.
இது ஒரு ஒரு வாரம் அப்படி பணத்தை வெளில இழுக்க ஆரம்பிச்சிட்டான்னா இவனால அப்படி சப்போர்ட் பண்ண முடியாது.
ஆமா. அவனும் எவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ணுவான் நம்மளுக்கு. அவனும் கை விட்டுருவான். அதுக்கப்புறம் மார்க்கெட் டொபடிக்குன்னு கீழ விழுந்துரும்.
ஆமா, இதான் பேண்டமிக் மூலமா ஆச்சு. Stock correction two thousand seven two thousand எயிட்ல ஆச்சு.
ம்.
சரியா? பொறுமையாரு, ஆப்பர்ச்சுனிட்டி வரும்.
ம்.
ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது நம்ம லிஸ்ட்டை எடுத்து நீ என்னெல்லாம் கன்சிடரேஷன் வச்சிருக்கியோ அப்போ பார்த்து வாங்கு.
ம். வாங்கணும்.
இப்பயும் நீ வாங்கணும். ஆனால் நீ இப்போ எப்படி வாங்கணும்னா ஒரு கம்பெனியோட வேல்யூ பார்த்து வாங்கணும். சரியா?
ம்.
அந்த வேல்யூ எப்படின்னு நம்ம எடுத்து பேசுவோம்.
ம்.
இன்னைக்கு வந்து நம்ம இந்த ஸ்டாக் மார்க்கெட் நியூஸ்னால உனக்கு புரியல, இது எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக நம்ம வந்துட்டோம்.
ஆமா. ஆமா.
இல்லைன்னா நம்ம திரும்பி டேக்ஸை போய் முடிக்கணும்.
ஆமா. டாக்ஸ் பத்தி பே <chuckles> நம்ம டாக்ஸ் போயிருக்கணும் நம்ம.
ஆ ஆமாம், நிறைய பேர் டேக்ஸ்க்காக காத்துட்டு இருக்காங்க, டேக்ஸ் ஃபைலிங்.
ஆமா. டாக்ஸ் ஃபைல் பண்றது.
ஆமாம், ஸோ அது போய் அது திரும்பி பேசுவோம் அந்த டாபிக்கு. ஆனால் இது இப்படி நடந்ததுனால இது உனக்கு புரியுதான்னு கேட்கறதுக்காக இது இன்னைக்கு பேசியிருக்கோம்.
ம் பேசணும். ம்.
புரிஞ்சுதா?
புரிஞ்சுது சார், புரிஞ்சுது சார்.
ஒட்டிடுச்சா?
புரிஞ்சிருச்சு.
நீ பருவனுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவியா?
ஆ முடிச்சிட கொஞ்ச
ஆ மே என்ன ரைட். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபேமிலிஸ்லாம் அனுப்புங்க. எங்க கார்த்தியை சப்போர்ட் பண்ணுங்க. மேல உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ், ஃபீட்பேக் ஏதாவது இருந்ததுன்னா கீழே போடுங்க. கார்த்தி டெஃபினட்டாக அந்த கமெண்ட்ஸ்லாம் படிக்கிறார். அடுத்த வாரம் உங்களை திருப்பி சந்திக்கிறோம். பாய்.
பாய்.